இந்தியா நியூசிலாந்து ODI மற்றும் T20 ஸ்குவாட்லேருந்து இப்போது வாஷிங்டன் சுந்தர் சற்று முன் விலகியிருக்காங்க. அவருக்கு பதிலாக ஒரு முக்கியமான வீரர் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்திருக்காரு. அவர் யார் அப்படின்ட்டு பிசிசிஐ மற்றும் நம்மளோட கௌதம் கம்பீர் இப்போது தெரிவிச்சிருக்காங்க. யார் அந்த பிளேயர், எப்போ வந்து அணியில் இணைய போகிறாரு அப்படிங்கிறத இந்த தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனல் கட்சி புதுசாக சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படி பண்ணுறதுனா பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் நோட்டீஸ் வரும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் லைக் பண்ணால் பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு பாருங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்தியா நியூசிலாந்து மோதிய முதல் ஒரு நாள் போட்டியில் இந்தியா அபார வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அந்த ஒரு போட்டியில் வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து அடிபட்டிருக்குங்க. அந்த ஒரு போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்தியா முதல்ல பவுலிங் போட்டிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெறும் 5 ஓவர் மட்டுமே வீசியிருப்பார் வாஷிங்டன் சுந்தர். மீதம் 5 ஓவர் வந்து வீச முடியாமல் இருந்திருப்பார். குறிப்பாக சொல்லப்போனால் பேட்டிங்கில் கூட அவர் வந்து லேட்டாக தான் கிளம்பி வாங்கியிருப்பார். அப்படி வந்திருந்தாலும் வெற்றிக்கு முக்கிய காரணமாக இருந்திருக்காருங்க. ஏன்னா பவுலிங்கில் அஞ்சு ஓவர் தான் வீசியிருக்காரு. 5 ஓவரில் எக்கானமி செம்மையாக போட்டிருக்காரு. மீதம் 5 ஓவர் போட்டிருந்தா கண்டிப்பாக செம்மையாகவே போட்டிருப்பார். அதாவது பேட்டிங்கில் பொறுத்தவரையும் பேட்டிங்கில் அவரோட பங்களிப்பை தெளிவாக இந்திய அணிக்கு கொடுத்தாரு. எப்படி வந்து ப்ளே பண்ணோம் அப்படின்ட்டு. ஏன்னா சிங்கிளே ஓட முடியல, அந்தளவுக்கு இன்ஜுரி கன்சர்ன் இருந்துச்சு. சிங்கிள் தான். ஸோ 2 ரன் ஓரத்தில் ஒரு ரன் தான் ஓடினாங்க. அதனாலும் இந்திய அணிக்கு உங்கள் முக்கியமான வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காரு. ஏன்னா KL ஒரு பக்கம் ஆடிட்டு இருந்தார், இன்னொரு பக்கம் வாஷிங்டன் சுந்தர் அவரோட பங்களிப்பை சிங்கிள் ரொட்டேஷன் அப்படிங்கிறத தெளிவாக பண்ணிகிட்டு இருந்தாருங்க. ஒன்று தான் ஓட முடிஞ்சுது, 2 ஓட முடியல. 2-3 ஓட இடத்துல ஒன்று தான் ஓடினாங்க. இருந்தாலும் செம்மையாக வந்து பேக்கப் கொடுத்து ப்ளே பண்ணார் வைங்களேன். ஆனால் இப்போது சற்று முன் வெளியே போயிருக்காருங்க. இன்ஜுரி பெருசானதுனால T20 மற்றும் ODI ஸ்குவாட்லேருந்து வெளியே போயிருக்காரு. அவருக்கு மாற்று வீரராக யார் உள்ளே வரப்போகிறா அப்படிங்கிறத ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. அதுக்கு பதிலாக நம்மளோட ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளே வரப்போகிறதா தகவல் வந்திருக்குங்க. ஸோ பிசிசியும் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக போட்டுறாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு பேட்டிங் ஸோ பார்த்துருப்பீங்க, நேற்று பேட்டிங் செம்ம சொதப்பலுங்க. நல்லா ப்ளே பண்ணியிருந்தாலும் டக்கு டக்குன்னு இந்தியாவுக்கு 3 விக்கெட் போனதுனால இந்தியனுக்கு மிகப்பெரிய ஒரு பயம் எடுத்துக்கிச்சு. கண்டிப்பாக இந்தியனு ஏன் டக்கு டக்குன்னு 3 விக்கெட் வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்தியனுக்கு பேட்டிங் லைனப்பு கொஞ்சம் ஸ்ட்ராங் படுத்தணும் அப்படின்னா ருத்ராஜ் கெய்க்வாட் உள்ளே வரணும். ஸோ கண்டிப்பாக T20 போட்டிக்கும் முக்கியமான பிளேயருங்க வாஷிங்டன் சுந்தர். அதனால் ஸோ கண்டிப்பாக பேட்டிங் லைனப்பில் ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு. அதனால் பேட்டிங்கில் ருத்ராஜ் கெய்க்வாடுக்கு வந்து வாய்ப்பு கொடுக்கறதாக தகவல் வந்திருக்கு. முக்கியமாக சொல்லப்போனால் இதை குறித்து நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம். ஸோ ஏன் வந்து ருத்ராஜ் கெய்க்வாடை எடுக்கலை அப்படின்னு மாதிரி அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நிறைய வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம், நிறைய போய் பாருங்கள். இப்போது அதுக்கு மிகப்பெரிய தீர்வு கிடச்சிருக்குங்க. ஸோ நம்மளோட ருத்ராஜ் கெய்க்வாட் ஃபைனலாக பேக் டு டீம் வந்திருக்காருங்க. ஸோ கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும். வாய்ப்பு கொடுத்தா சரியான வாய்ப்பை பயன்படுத்தி பாருங்கள். கொடுக்குற வாய்ப்பை சரியாக பயன்படுத்தியிருந்தார். இருந்தாலும் அந்த டீமில் இடம் கிடைக்கல. ஸோ ஃபைனலாக இந்த டீமுக்கு இடம் கிடச்சிருக்கு. ஸோ வாய்ப்பு கொடுக்குற வாய்ப்பை சரியாக பயன்படுத்திப்பார்னு நினைக்கிறோம். ஏன்னா இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்சில் ODI போட்டியிலே சதம் விளாசியிருந்தார். இருந்தாலும் அணியில் இடம் கிடைக்கல. ஸோ அதுக்கு இப்போது மிகப்பெரிய பலன் கிடச்சிருக்குங்க. ஸோ இன்ஜுரியால் ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயராக உள்ளே வந்திருக்காரு. எப்போ உள்ளே வருவார் அப்படின்னா இரண்டாவது ஒரு நாள் போட்டியில் உள்ளே வந்துடுவார் அப்படின்ட்டு பிசிசிஐ பதினம் அறிவிக்க விட்றாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க, எந்த ஆர்டரில் வந்து பேட்டிங் இறக்கி விட போகிறாங்க, ஸோ வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம்.